அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுதுன்ன இல்லா வ அன்தும் முஃமினூன். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கு அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஃமின்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நம்ம பெற்றோரை பேணுதல் அப்படிங்கிற தலைப்புல தான் பார்க்க போறோம். மனிதன் பல்வேறு உறவுகளை சந்திக்கக்கூடியவனா இருக்கான். அப்படி நம்ம சந்திக்கக்கூடிய உறவுகள்ல மிகவும் முக்கியமான உறவு அப்படின்னா பெற்றோர் அப்படிங்கிற உறவு தான். அந்த பெற்றோரை மதிக்கிறதுக்கும் பேணுதலுக்கும் அல்லாஹ் வந்து திருமறை குர்ஆன்ல அவனுக்கு அடுத்தபடியாக, அதாவது அவனை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெற்றோரை வந்து நல்ல முறையில் நடத்துங்க, பேணுகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்தங்களை குறிப்பிட்டிருக்கான். அதையே நம்ம உத்தம நபியான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுமே பெற்றோரை பேணுங்க, உங்களுக்கு க தாயின் காலடியில சொர்க்கம் இருக்கு, பெற்றோரை நல்முறையில் நடத்துங்க, இந்த மாதிரி எத்தனையோ எத்தனையோ விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. உலக மக்கள்ல அழகிய முறையில நட்பு கொள்வதற்கு மிகவும் தகுதியானவர் பெற்றோர்கள் தான் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. ஜிஹாத் செய்வதை விட பெற்றோரை பேணுதல் மிகவும் அவசியம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி திருமறை குர்ஆனையும் ஹதீசுகளையும் பல்வேறு இடங்கள்ல வந்து பெற்றோர்கள் பேணுதல் பத்தி குறிப்பிட்டிருக்கு. அதை பத்தி சில விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல அத்தியாயம் பதினேழு இருபத்தி மூணுல சொல்றான், என்ன தவிர நீங்க யாரையும் வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்க அப்படின்னு கட்டளையிட்டுள்ளான் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அதே வசனத்துல அவங்க ரெண்டு பேத்துல யாராவதுக்கு வந்து என்ன செய்யறது, இருவரில் ஒருவரோ வந்து முதுமை அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்கள பார்த்து நீங்க சீ அப்படின்னு சொல்லக்கூடாது, அவங்கள மரியாதையான சொல்லுல நீங்க என்ன செய்யணும், பணிவோடு அன்போடு நடத்துங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அப்ப இதுல இருந்தே அல்லாஹ் வந்து கட்டளை இடுற விஷயங்கள்ல மிகவும் முக்கியமான விஷயம் அப்படின்னா என்னது, பெற்றோரை பேணக்கூடிய விஷயம்தான். நம்ம பெற்றோரை நல்முறையில் நடத்தி பேணுறோம் அப்படின்னாலும் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நமக்கு சொர்க்கத்தையும் வந்து நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு உறவாகவும் இருக்குது. இத பத்தி முஸ்லிம் நூத்தி முப்பத்தி எட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலி அவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்க போயிட்டு நபி கிட்ட கேக்குறாங்க, நற்செயல்ல சொர்க்கத்துக்கு எனக்கு மிகவும் நெருக்கமானது எது அப்படின்னு சொல்லிட்டு போய் நபி கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு நபி என்ன சொல்றாங்க, தொழுகையை உரிய நேரத்துல நீ தொழுகணும், இதுதான் வந்து நற்செயல்களில் மிகவும் நெருக்கமானது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன நபி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேக்குறாங்க. உடனே நபி என்ன சொல்றாங்க, உன்னுடைய தாய் தந்தையருக்கு நன்மை புரிவது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அல்லாஹ்வின் பாதையில அறப்போர் புரிவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு நமக்கு சொர்க்கத்துக்கு நெருக்கமான ஆகக்கூடிய ஒரு விஷயத்துல இரண்டாவது இடத்துல என்ன இருக்கு, நம்ம பெற்றோரை பேணுதல்ல தான் இருக்குது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த செயலை நம்மள எத்தனை பேரு செய்யறோம்? நட்பு வட்டாரம் அப்படின்னு ஒண்ண வச்சுக்கிட்டு பெற்றோர்களை விட அந்த மற்ற உறவுகளுக்கும் பெற்றோர் நண்பர்களுக்கும் நம்ம ஓடி ஓடி உதவி செய்யறோம், அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றோம். அவங்க என்ன உதவி கேட்டாலும் அடுத்த செகண்டே ஓடி போய் நிற்கக்கூடிய எத்தனையோ பேர்களை பாக்குறோம். அப்படி நீங்க இருங்க, நம்ம அதையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லல. அதே மாதிரி உங்களை பெற்றோர்களை எத்தனை பேர் அந்த முறையில பேணுறீங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கக்கூடியவங்களாக இருக்கணும், சிந்திக்கக்கூடியவங்களாகவும் இருக்கணும். உலக மக்கள்லயே அழகிய முறையில நட்பு கொள்வது மிகவும் தகுதியானவங்க முதலானவது யார் தெரியுமா? உங்க பெற்றோர் தான் நபி சொல்றாங்க. நண்பன் சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் போறோம் இல்லையா, அந்த நண்பரை விட முதலாவது நட்பு கொள்வதற்கு உங்களுக்கு தகுதியானவங்க யாரு? உங்க பெற்றோர் தான் அப்படின்னு நபி சொல்றாங்க. இது வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அழகிய முறையில் உறவாடுவதற்கு மிகவும் தகுதியானவர் யார் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு நபி சொல்றாங்க, உன் தாய் அப்படின்னு. அதுக்கடுத்து யாரு அப்படின்னு கேட்டதுக்கு அப்பயும் தாய் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கடுத்து யாரு அப்படின்னு சொல்லும் போது அப்பயும் தாய்ன்னு சொல்றாங்க. மூணு முறையுமே தாய்ன்னு பதில் எழுதிக்கிறாங்க. அதுக்கடுத்துன்னு கேட்கும் பொழுது தந்தைன்னு சொல்றாங்க. அந்த இடத்துல வேற எந்த உறவையும் குறிப்பிடல, தாயும் தந்தையும் மட்டும்தான் குறிப்பிடுறாங்க. அப்ப நம்ம அழகிய முறையில உறவாடுவதற்கும் நட்பு கொள்வதற்கும் தகுதியானவங்க யாரு? நம்ம பெற்றோர் தான். ஆனா நம்ம பெற்றோர்கிட்ட மனசு விட்டு பேசுறதுக்கு விட்டுட்டு நம்ம உற நண்பர்கள்ட்ட போய் பேசுறோம் இல்லையா, அந்த விஷயங்கள் கூட வெளியே போகும். ஆனா நம்ம பெற்றோரை ஒரு நண்பர்களா நினைச்சிட்டு நம்ம மனசுல இருக்கு சொல்லும் பொழுது அந்த பெற்றோர்கள் நம்மளை நல்வழிப்படுத்துவாங்க. இதெல்லாம் செய்யக்கூடாதுப்பா, இதெல்லாம் செய்யாதம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நண்பர்கள்ல நிறைய பேர் அட்வைஸ் பண்றவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து என்ன செய்யறாங்க, தவ செய்யற தப்பை என்கரேஜ் பண்றவங்களும் இருக்காங்க. ஆனா பெற்றோர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. அதனாலதான் அல் நபி அவங்க சொல்றாங்க, முதல்ல தகுதியானவங்க உங்க பெற்றோர் தான் அப்படின்னு. அதே மாதிரி திருமறை குர்ஆன்ல அத்தியாயம் ரெண்டு இருநூத்தி பதினஞ்சுல சொல்றாங்க, நல்லவற்றிலிருந்து நீங்க எதை செலவிட்டாலும் முதல்ல உங்க பெற்றோருக்கும் உறவினருக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் நாடோடிகளுக்கும் செலவழிங்க அப்படின்னு சொல்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ். எந்த ஒரு விஷயத்துல சொன்னாலும் பெற்றோருடைய முக்கியத்துவத்தை வந்து எல்லா இடத்துலயுமே கண்ணியப்படுத்தக்கூடியவான மார்க்கத்துலதான் நம்ம பிறந்திருக்கோம். அதை நினைச்சு மிகவும் சந்தோஷப்படணும் நம்ம. அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரிதான் புகாரி மூவாயிரத்தி நாலுலையும் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து ஒருத்தவங்க வர்றாங்க. அந்த அந்த மனிதருக்கு வந்து அறப்போர்ல கலந்துக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால நபி அவங்க கிட்ட வந்து நான் வந்து அறப்போர்ல கலந்துக்கணும், எனக்கு நீங்க அனுமதி கொடுங்க அப்படின்னு நபி கேட்டாங்க. நபி கிட்ட கேக்குறாங்க. நபி எடுத்தோனே கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? உங்க தாய் தந்தை உயிரோட இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அந்த மனிதன் ஆமா உயிரோட இருக்கிறாங்க நபியே அப்படின்னு சொல்லிட்டு பதிலளிக்கிறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அப்படின்னா முதல்ல போய் அவங்க ரெண்டு பேருக்கும் பணிவிட செய்யு. அந்த பணிவிட செய்து உதவி செய்யற பத்தியா, அது ஜிஹாத் செய்த உழைப்பு உனக்கு கிடைக்கும் அப்படின்னு. அல்லாஹ் அக்பர்.
எந்த அளவுக்கு பாருங்க, அறப்போர் போய் நான் போகணும் அப்படின்னு கலந்துக்கிறதுக்கு ஆசைப்பட்ட மனிதர்கிட்ட உன் பெற்றோருக்கு போய் செய்யி, அது இந்த ஜிஹாத செய்த உழைப்பு வந்து உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. இந்த மாதிரி பெற்றோரை கண்ணியப்படுத்தக்கூடிய மார்க்கம்ங்க நம்ம மார்க்கம். இதே மாதிரி ஏகப்பட்ட ஹதீஸ்களும் ஏகப்பட்ட குர்ஆன் வசனங்களும் நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு பெற்றோருக்கு நம்ம என்ன செய்யணும், நிறைய விஷயங்களை வந்து நன்மையான விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மூக்கு மண்ணை கவட்டும், அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும், பிறகு அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும்னு சொல்றாங்க. அப்ப அங்க இருந்த சஹாபிய தோழர்கள்லாம் அல்லாஹ்வின் தூதரே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்றாங்க, தன் தாய் தந்தையரின் ஒருவரையோ அல்லது அவ்விருவரையுமோ முதுமை பருவத்தில் அடைந்த பிறகும் அவர்களுக்கு நன்மை செய்து அதன் மூலம் சொர்க்கம் செல்ல தகுதியானவன் தான் தகுதியானவன் தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த தாய் தந்தையருக்கு நம்ம நல்ல முறையில பணிவிடை செய்யக்கூடியது வந்து நம்ம சொர்க்கம் செல்லக்கூடியதற்கான ஒரு தகுதியை வந்து என்ன செய்யுது, நமக்கு ஏற்படுத்துது. இது மட்டும் இல்ல, எத்தனையோ நபிமார்கள் வந்து அவங்க பெற்றோருக்காக துவா செஞ்சிருக்கிறாங்க. நான் சிறுவனாக இருக்கும் பொழுது என்னை இருவரும் பராமரித்தது போல் இறைவா இருவர்களையும் அன்பு புரிவாயாக அப்படின்னு அத்தியாயம் பதினேழு இருபத்தி எட்டுல திருமறை குர்ஆன்ல பதிவாயிருக்கு. அதே மாதிரி எங்கள் இறைவா என்னையும் எனது பெற்றோரையும் நம்பிக்கை கொண்டோரையும் விசாரணை நடைபெறும் நாளில் மன்னிப்பாயாக அப்படின்னு அத்தியாயம் பதினா பதினாலுல நாற்பத்தி ஒண்ணுல இருக்குது. அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நசாயி மூவாயிரத்தி நூத்தி நாலுல பதிவாயிருக்குது. நபி சொல்றாங்க, உன்னுடைய தாயை அவருக்கு பணிவிடையில் செய்வதன் மூலம் பற்றி பிடித்துக்கொள், நிச்சயமாக சொர்க்கமானது அவளுடைய இரு பாதங்களில் கீழ்தான் இருக்கிறதுன்னு. இதை விட என்ன வார்த்தை வேணும் சொல்லுங்க? தாயோட கால்ல தான் சொர்க்கம். நீங்க சொர்க்கத்துக்கு வந்து நீங்க அடிச்சுக்கிட்டு முடிச்சுக்கிட்டு வேற எந்த அமல்களை செய் செய்யுங்கன்னு சொல்லி சொல்ற இடத்துல இதே ஒரு ரொம்ப இலகுவான உன்னோட பெற்றோரை நீ கவனி, அவங்களோட காலில தான் சொர்க்கம் இருக்குன்னு நபி ஒரு அழகான வார்த்தையில சொல்லி முடிச்சுட்டாங்க. ஆனா எத்தனை முதியோர் இல்லத்திலையும் ரோடுகளிலையும் இந்த பெற்றோர்கள் அனாதையாக விடப்பட்டிருக்கிறாங்க. அதை பார்க்கும் பொழுதெல்லாம் மனது உண்மையிலேயே வலிக்கிறது. கையேந்தி அந்த பச்சிளம் குழந்தையாக நம்ம இருக்கும் பொழுது நம்ம எப்படி சீராட்டி பாராட்டி அந்த பார்த்திருப்பாங்க. அவங்கள எப்படி வந்து நீங்க உங்களுக்கு ரோட்ல விட மனசு இருக்குது அப்படின்னு தெரியல. நம்ம மார்க்கத்துல பெற்றோரை மதியுங்க பேணுங்கன்னு சொல்றாங்க. அப்ப தவறு செஞ்சா அப்ப அப்பயும் நம்ம பெற்றோரை கேட்க கூடாதா அப்படின்னா அப்படியே கிடையாது. அதுக்கும் என்ன சொல்றாங்க, நல்லா திருமறை குருவால என்ன சொல்றாங்க, நீங்க நீதியாக நடந்துக்கங்க, உங்க பெற்றோரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் நீதியாக நடங்கன்னு சொல்றாங்க. உங்க பெற்றோர்கள் தவறு செஞ்சா அதை நீங்க தண்ணி எப்படி நம்ம தவறு செய்யும் பொழுது நம்ம பெற்றோர் கேட்க உரிமை இருக்கோ, நம்ம பெற்றோர் ஒரு விஷயம் தவறான ஹராமான விஷயங்களை செய்யறாங்கன்னா அதை நம்ம எடுத்துரைக்கிறதுக்கு நம்ம கடமை. ஏன்னா நம்ம அம்மா அத்தா தப்பு செய்யறாங்க அப்படின்னா அதை நம்ம தானே சொல்லணும், நீங்க இந்த மாதிரி தப்பு பண்றீங்க அப்படின்னு.
நமக்கு தெரியாத அவங்க எப்படி எடுத்துரைக்கிறாங்களோ அவங்க தெரியாம செய்யக்கூடிய விஷயங்களை நம்ம எடுத்துரைக்கணும். ஏன்னா நபி அவங்க கிட்ட வந்து ஆஹ் ஒரு பெண் வந்து சொல்றாங்க, எனக்கு வந்து ஒட்டுமுடி வைக்க சொல்லி சொல்றாங்க எங்க அம்மா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நபி என்ன சொல்றாங்க, உன் பெற்றோர் பேச்சை கேட்காத வைக்காத அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல உங்க பெற்றோர் என்ன செஞ்சாலும் செய்யணும் செல்லணும் அப்படின்னு நம்ம நபி சொல்ல கிடையாது, அல்லாஹும் சொல்ல கிடையாது. பெற்றோர்கள் வந்து செய்யக்கூடிய தவறுகளை நம்ம கண்டிப்பா கண்டிக்கணும். ஏன்னா நாளைக்கு அரசியல் நிலையில் கிடைக்கக்கூடிய பாக்கியமும் அதுல இருக்கு. என்ன இருக்கு? நீதியாக நடந்து கொள்ளக்கூடிய தலைவன். அது யாரா இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வெளியில ஆட்சி செய்யறவங்களா சரி, நம்ம நீதியா நடந்துக்கிறதுலயும் இருக்கு. பெற்றோர்கள் தவறு செய்தால் அவர்களை வந்து என்ன செய்யணும், அன்பாலையும் நம்மளை எப்படி நம்ம தவறு செய்யும் போது நம்ம பெற்றோர்கள் எடுத்துரைக்கிறாங்களோ நம்ம அந்த பெற்றோர்கிட்ட செய்யணும். இதெல்லாம் செய்யக்கூடாதுமா, இதெல்லாம் செய்யக்கூடாதுப்பா, இதெல்லாம் நம்மளுடைய நபி சொல்லியிருக்காங்க, அல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்கன்னு அவங்கள நம்ம மாத்தணும், அவங்களையும் நல்ல முறையில கொண்டு போகணும். அதே மாதிரிதான் அவங்களுக்கு ஒரு வயசு குறிப்பிட்ட வயசுக்கு மேல ஆகுது அப்படின்னா அவங்கள சீனு கூட நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அன்பாட பகிருங்க, பாசமாக இருங்க. வெளியாட்கள்கிட்ட காட்டுற பாசத்தையே உங்க பெற்றோருக்கு காட்டக்கூடாதா? இதுல முதன்மையான ஒரு விஷயத்தை நான் சொல்லி வந்து இந்த உரையை நான் முடிக்கிறேன். நம் சிறு வயதாக இருக்கும் பொழுதே நம்முடைய குழந்தைகளுக்கு, ஏன்னா நம்மளும் ஒவ்வொரு பெற்றோர்கள் தான், இப்ப இருந்தே அந்த குழந்தைகள் கொஞ்சம் விவரம் தெரிய ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னாவே நம்ம அல்லாஹ் சொன்னதையும் நபி சொன்னதையும் எல்லா விஷயங்களையுமே நம்ம சொல்லி வளர்க்கணும். அப்படி சொல்லி வளர்த்தாவே இந்த மாதிரி வந்து விஷயங்கள் நடக்காது. முதியோர் இல்லம்னு சரி, மது பானம்னு சரி, தவறான பழக்கங்களுக்கு அடிமையாகிறது சரி, கெட்ட பேச்சுகள் சரி, இந்த மாதிரி எந்த விஷயங்களுமே பிள்ளைங்க செய்ய மாட்டாங்க. எல்லா குழந்தைகளுமே உலகத்துக்கு வரும் பொழுது ஒரே மாதிரிதான் நல்ல எண்ணத்தோட தான் தூய்மையா தான் பிறக்குறாங்க. அந்த குழந்தைகளை நம்ம செல்லங்கிற பேர்ல வந்து கெடுக்கிறத விட்டுட்டு அந்த குழந்தைகளுக்கு நம்ம எடுத்துரைக்கணும், வீண் விரயம் செய்யக்கூடாது, இதெல்லாம் வீண் விரயம். முதல் வீண் விரயம்னா என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்மள திருமறை குர்ஆனை படிக்கணும். நம்ம படிச்சு நம்ம குழந்தைகளுக்கு எத்தி வைக்கணும். இந்த மாதிரி வீண் விரயம் செய்யக்கூடாது, பெற்றோரை பேணணும், தொழுகையை கடைபிடிக்கணும், நோன்பு வைக்கணும், ஜக்காத்து கொடுக்கணும், இந்த மாதிரி நம்ம விஷயங்களை எடுத்துரைக்கணும். நீ இந்த விஷயம் செஞ்சனா அல்லாஹ் நாளைக்கு மறுமையில உன்னை உயர்ந்த அந்தஸ்துல வைப்பான், நீ இந்த விஷயம் செஞ்சனா நாளைக்கு நரகத்துக்கு செல்லக்கூடியதாக இருக்கும், இது ஒரு அற்ப உலகம்தான், இது ஒரு ஆடம்பரமான உலகம்தான் அப்படிங்கிறத நம்ம குழந்தைங்களுக்கு எடுத்துரைச்சாதான் நாளைக்கு நமக்கு இந்த நிலைமை வராது. அதுதான் உண்மை. முதல்ல இத்தனை பேர்ல நம்ம முத வந்து மார்க்கத்தை கடைபிடிச்சிட்டு இருக்கிறோம்னு நம்மள நம்மளுக்கே தெரியும். அப்ப நமக்கு வந்து குர்ஆன் ஷரீஃபையும் நபி அவர்கள் சொன்ன போதனைகளையும் நம்ம அதை வரை கடைபிடிச்சிட்டு நம்ம தினமும் தொழுதோம்னா நம்மளை பாக்குற குழந்தைகள் தொழுகாதா? நம்ம தினமும் ஹதீஸ் படிக்கும் பொழுது நம்ம இரு பிள்ளைகளையும் உட்கார வச்சிருந்தாங்க, உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கோ அவங்களையும் உட்கார வச்சு நீங்க படிங்க. அந்த பிள்ளைங்க காதுல கேட்க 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 அது அந்த பிள்ளைகளுக்கு புரிஞ்சு ஆரம்பிச்சிடும். அப்ப நம்ம கடமையிலையும் இருக்குது. பெற்றோரை பேண வைக்கிறது எவ்வளவு முக்கியமோ அந்த குழந்தைகளை நல்முறையில படுத்துறது சிறு குழந்தையாக இருக்கும் போதே நம்ம என்ன செய்யணும், ஆரம்பம் செய்யணும். கண்டிப்பாக தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கு. நம்மளுடைய துவாக்களிலும் நம் பெற்றோர்களை கேட்கணும். பெற்றோர்கள் கேட்கக்கூடிய துவாக்கள் கண்டிப்பாக நம்ம பிள்ளைக்கு சபுலாகும் பொழுது ஒரு நல்ல பிள்ளையோடைய துவா அவங்க மரணிச்சதுக்கு அப்புறமும் அவங்கள வந்து செஞ்ச பாவங்களை மன்னிக்க வைக்கக்கூடியது நம்மளுடைய துவா தான். ஸோ அந்த பெற்றோர்களை நல்ல முறையில பேணி நல்ல முறையில நடத்துவோம். இம்மையிலையும் மறுமையிலையும் நல்ல அந்தஸ்தோடையதாக நம்ம பெற்றோரை ஆக்குவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.